அனைவருக்கும் வணக்கம். ஏலியன்கள் எனப்படும் வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்களா? இருந்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? நம்மை போன்று இருப்பார்களா? அல்லது சினிமாவில் காட்டப்படும் உருவங்களில் இருப்பார்களா? இது போன்ற எண்ணற்ற கேள்விகள் நம் மனதில் எழுவதுண்டு. வேற்று கிரகவாசிகள் உள்ளார்களா என்ற கேள்விக்கு பெரும்பாலான விஞ்ஞானிகள் ஆம் என்றே பதில் கூறுகிறார்கள். வேற்று கிரகவாசிகள் நமக்கு அருகிலோ வெகு தொலைவிலோ நம்மை போலவே ஒரு கூட்டம் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் உணவு சாப்பிட்டு தண்ணீர் குடித்து நம்மை போலவே இருப்பார்களா என்பது சந்தேகமே. அவர்கள் வேறு மாதிரியாக இருக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை அப்படி யாராவது எங்காவது இருந்தால் நம்மை கண்டுபிடிப்பதும் சிரமம் அல்ல. அவர்களது இடத்திலிருந்து பயணிக்க தொடங்கியிருந்தால் ஐநூறு ஆண்டுகளிலேயே நம்மை அடைந்திருக்கலாம் என தாமஸ் ஹேர் என்ற விஞ்ஞானி கூறியுள்ளார். இங்கிலாந்தை சேர்ந்த இயற்பியல் விஞ்ஞானி ஸ்டீபன் ஹாக்கிங் வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்களா என்பதை ஆராய திட்டம் ஒன்றை லண்டனில் தொடங்கியுள்ளார். இந்த திட்டத்திற்காக அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ரூபாய் அறுநூற்றி நாற்பது கோடி செலவிடப்படுகிறது. ரஷ்யாவை சேர்ந்த சிலிக்கான் வேலி தொழிலதிபர் யூரி மில்னர் இந்த திட்டத்திற்கு நிதியுதவி அளிக்கிறார். இந்த திட்டத்திற்கு வானவியலாளர், காஸ்மோலாகிஸ்ட், பேராசிரியர் லார்ட் மார்டின் ரீஸ் ஆகியோர் தலைமை தாங்குகிறார்கள். இந்த திட்டத்தின்படி ஆஸ்திரேலியாவில் நியூ சவுத் வேல்ஸில் அறுபத்தி நான்கு மீட்டர் பார்க் தொலைநோக்கி மூலமும் மேற்கு வர்ஜீனியாவில் நூறு மீட்டர் பர்ட் கிரீன் பேங்க் தொலைநோக்கியும் நிறுவப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கனடா நாட்டின் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெளிபால் ஹெல்லியர் வேற்று கிரகவாசிகள் குறித்து புதுவித தகவலை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அவர் கூறியதாவது: இதுவரை நான்கு வகையான வேற்று கிரகவாசிகள் பூமிக்கு கடந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாக வேற்று கிரகவாசிகளின் வருகை அதிகரித்துள்ளது. பூமிக்கு வரும் வேற்று கிரகவாசிகள் மனிதர்களின் கண்டுபிடிப்பான அணுகுண்டை பார்த்து வருத்தம் கொள்கிறார்கள். ஏனெனில் அணுகுண்டானது அண்ட சராசரத்தில் பல்வேறு அழிவுகளை ஏற்படுத்தும் என அவர்கள் நம்புகிறார்கள். மேலும் பூமியை பசுமையாக்கும் பல்வேறு யோசனைகள் அவர்கள் வசம் உள்ளன. வேற்று கிரகவாசிகளால் பருவ மாற்றங்களுக்கு தீர்வு காண முடியும். சர்வதேச விண்வெளி மையம் நாசாவின் முன்னாள் கமாண்டர் டாக்டர் லெரோய் சியோ ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸில் உள்ள வொல்லோங்கோங் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்தார். அங்கு மாணவர்களிடையே அவர் பேசியதாவது: சமீபத்தில் சனி கிரகத்தின் நிலவில் நீர் உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் வளிமண்டலங்களில் அமினோ அமிலங்கள் உள்ளது. பிரபஞ்சத்தில் நம்மை தவிர வேறு வேற்று கிரக வாசிகளும் உள்ளனர் என்ற கருத்தை இது காட்டுகிறது. எல்லா வகையான உயிரினங்களும் புத்திசாலித்தனமான வேற்று கிரக வாசிகளும் உள்ளன என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அவைகளை ஒருவருக்கொருவர் கண்டுபிடிக்க முடியாதது பரந்த தூரத்தில் உள்ளன என நான் நினைக்கிறேன் என கூறியுள்ளார்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.